சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். குறிப்பாக சிம்ம ராசிக்காரங்க இந்த புரட்டாசி மாதத்தில் அவங்க துணை அல்லது துணைவியாருடன் இருந்து வந்த மன கசப்புகள் நீங்கி இருவரும் சந்தோஷமாக இருப்பீர்கள். வாகனத்தில், அதாவது சிம்மராசிக்காரங்க இளைஞர் இளைஞிகள் வந்து இந்த வாகனத்தில் வந்து வித்தை காட்டவே கூடாது. அதாவது நான் கைவிட்டு ஓட்டுறேன், நான் வந்து ஒரு பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண போகிறேன், அந்த பொண்ணு பார்க்குது, நான் வந்து கைவிட்டு ஓட்டி நான் வித்தை காட்ட போகிறேன், நான் சர்க்கஸ் ஓட்ட போகிறேன் அதாவது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து கெத்து அப்படின்னு நினச்சிட்டு வண்டியில் வந்து கையை விட்டு ஓட்டுறது விஷயங்கள் வந்து அறவே ஆகவே ஆகாது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இந்த தூக்கம் வராமல் இருந்த பிரச்சனைகள், மனசில் நிறைய சங்கடம் கஷ்டங்கள் இருக்குது, எனக்கு வந்து படுத்தங்காட்டி தூக்கம் வர மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த பிரச்சனைகளும் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து உங்களுக்கு தீரும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு தேவையில்லாத அச்சங்கள், இது நடக்குமோ அது நடக்குமோ, அது அப்படி நடந்துருமா இப்படி நடந்துருமா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகி குழம்பி கன்ஃபியூஸ்லேயே இருக்கிறவங்க சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து எல்லா குழப்பமும் நீங்கும். அதற்கு நீங்கள் விநாயகரை தரிசனம் செய்யணும். தினமும் விநாயகரை வந்து காலையில் கும்பிட்டு ஒவ்வொரு விஷயங்களும் செய்யும்போது உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்கும். அந்த குழப்பங்கள் நீங்கி படுத்தவுடன் தூக்கம் வரும். அதாவது மெடிக்கல் ஃபீல்டு, அதாவது குறிப்பாக மருத்துவத்துறையில் இருப்பவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சாதனைகளை செய்வீர்கள். அதாவது புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்கிறது, இல்லை வந்து உங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் அதிகமாக பேஷண்ட் அட்டன் பண்ணி இந்த மாதிரி ஏதாவது சாதனை பெற்று விருதுகள் வாங்குவீங்க. அது இல்லாமல் அந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் புதுசாக தொடங்கக்கூடிய பிஸ்னஸ் தொடங்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களும், இல்லை புதுசாக தொடங்கின விஷயங்கள் இப்போ தான் தொடங்கி ஒரு 2-3 மாதம் ஆகுது அப்படிங்கிறதுலையும் வந்து பார்த்திங்க அப்படின்ட்டா இந்த பெரிய அளவு உங்களுக்கு வந்து முதலீடுகள் வந்து சேரும் இந்த காலகட்டங்களில். அப்புறம் வந்து சுயதொழில் செய்வோருக்கும் பெரிய முதலீடுகள் வரும். அப்புறம் வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த தனிப்பட்ட தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறவங்க இந்த காலகட்டங்களை நீங்கள் வந்து சாதகமாக யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு யோக பலத்தையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய காலகட்டம். மேலும் சிம்மராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வண்டி மாற்றிட்டு நான் வேறு வண்டி வாங்க போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படலாம். அது இல்லாமல் அந்த ஆடை ஆபரண சேர்க்கைகள் வந்து பார்த்திங்கன்னா ஆபரண சேர்க்கைகளும் உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து கண்டிப்பாக நிச்சயமாக ஏற்படும். முக்கியமாக சிம்மராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா நகையெல்லாம் வந்து 1 லட்சம் 1.5 லட்சத்துக்கு மேலே போனாலுமே அவங்க இந்த மாதத்தில் நீங்கள் அதிகமாக நான் வாங்கக்கூடிய காலகட்டம் தான். இதையும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா இருந்த பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சரி செய்வீங்க. அது இல்லாமல் கணவன் மனைவிக்குள்ளேயே இருக்கிற பிரச்சனைகளை வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவதன் மூலம் நீங்கள் பெரிய பெரிய வெற்றிகளை காண்பீர்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த புரட்டாசி மாதம் நல்ல மாதமாகவே அமைகிறது. மேலும் சிம்மராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காது, மூக்கு, அந்த தொண்டை இந்த மாதிரி இஎன்டி ப்ராப்ளம்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அதிக கவனத்தோடு இருக்கணும் நல்லது. ஸோ அதிக அதாவது அலர்ஜிலாம் வந்து இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் முழுசாக விடுபட விநாயகரை வழிபடுங்க. விநாயகரை வழிபட்டு எந்த ஒரு காரியத்தையும் செய்வது இந்த மாதத்தில் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.